அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். முதுமையை வென்று வாழ்பவர் யாரும் இல்லை என்று கைகேயி பரதனிடம் கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி பன்னிரண்டு. கொல்லும் கோல் எடுத்து வரும் கூற்றுவனின் தாயோ, வெல்ல இயலா முதுமை வெறியில் ஆடும் பேயோ, கல்லனவே இரக்கமில்லா காட்டு தீ வாயோ, வல்லமையாய் அதை வென்று வாழ்வார் சொல்வாயோ. இதுவே எண்ணூற்றி பன்னிரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கொல்லும் கோல் எடுத்து வரும் கூற்றுவனின் தாயோ என்ற முதல் வரிக்கான விளக்கம்: மகனே, முதுமையானது மக்களை கொல்லுவதற்காகவே அடித்து கொல்லக்கூடிய ஒரு கொடுமை மிக்க கோல் ஒன்றை கையிலே எடுத்தவாறே வரக்கூடிய கூற்றுவன் என்னும் யமனின் தாயாக திகழக்கூடியதோ, அவ்வாறு யமனின் தாயாகவே திகழ்வதால் அந்த முதுமையானது வெல்ல இயலா முதுமை வெறியில் ஆடும் பேயோ, எவராலும் வெல்லவே முடியாத வகையில் செயல்படக்கூடிய ஒன்றாக அனைத்து உயிர்களையும் அழித்து விடக்கூடிய வெறியிலே ஆடக்கூடிய ஒரு வெறி கொண்ட பேயை போலவே செயல்படுவதோ முதுமை. கல்லனவே இரக்கமில்லா காட்டு தீ வாயோ, காட்டு தீயானது சற்றும் இரக்கமில்லாமல் அனைத்து உயிர்களையும் அழித்து விடுவதைப் போலவே முதுமையானதும் கூட கல் போலவே சற்றும் இரக்கம் இல்லாமல் அனைத்து உயிர்களையும் அழித்து விடக்கூடிய ஒரு காட்டு தீ போன்றதோ, வல்லமையாய் அதை வென்று வாழ்வார் சொல்வாயோ. அத்தகைய வல்லமை வாய்ந்த முதுமையையும் கூட தன்னுடைய வல்லமையால் வென்று வெற்றி பெற்று வெற்றியுடன் வாழக்கூடிய எவரையேனும் நீ அறிந்தால் எனக்கு சொல்லுவாயோ என்று பரதனிடம் கேட்டாள். இதுவே எண்ணூற்றி பன்னிரெண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி பதிமூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.